துலா ராசி துலா லக்ன பெண்களுக்கு இந்த விசுவாவசு வருடம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது ஜாக்பாட் அதிர்ஷ்டம் வந்து உங்களை வந்து வரவேற்கிறது அப்படின்னு. சனி ஆறுல இருந்து எங்க பார்க்குவார்? நம்மளுக்கு எட்டாம் இடம். ஏன்னா அவர் பார்க்கக்கூடியது ஆறாம் இடம் தீர்க்கக்கூடியது, எட்டாம் இடம் தீர்க்க முடியாத அப்படின்றத வந்து துறையில இருக்கிறீங்களோ நீங்க ஆறு வயதுல இருந்து அறுபது வயது வரைக்கும் சாதித்து மிகப்பெரிய வந்து வெற்றி கொடியை நாக்க நாட்டக்கூடியவர்கள் துலா ராசி லக்னக்கார பெண்கள். ஒரு பௌர்ணமியிலையோ இல்லை நீங்கள் பிறந்த கிழமையிலையோ இல்லை எப்போ நேரம் கிடைக்குதோ நீங்கள் சென்று வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை காணலாம். இந்த அம்பாள் தான் உங்களுக்கு வந்து அனுகிரகம் பண்ண போகிறா. அந்த அம்பாள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றக்கூடிய மாற்றங்களுக்கு வந்து அளவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். துலா ராசி துலா லக்ன பெண்களுக்கு இந்த விசுவாவசு வருடம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது ஜாக்பாட் அதிர்ஷ்டம் வந்து உங்களை வந்து வரவேற்கிறது அப்படின்னு சொல்லலாம். நிறைய வாழ்க்கையில வந்து சிரமங்களை கண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கையில கூட ரொம்ப எதிர்பார்த்த மாதிரியே வாழ்க்கை அமையலம்மா, ரொம்ப மன கஷ்டமா. அதே போல் லவ் மேரேஜும் பண்ணேன். ஆனால் வந்து லவ் பண்ணும்போது என் ஃபியான்சி நான் நினச்சது வேற மாதிரி, ஆனால் அதுக்கப்புறம் டோட்டல் சேஞ்சுமா, என்னால் வந்து தாங்கவே முடியல. போன வா தடவை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குரு வேற எட்டில் நிறைய குடும்பங்கள் கோர்ட்டு வழக்குன்னு போய் நின்னது. இந்த துலாம் வந்து ரொம்ப அப்படியே என்ன சொல்கிறது, அவ்வளோ விட்டு கொடுக்காதது. நான் நீதி நேர்மை, நாங்கள் தராசு அப்படின்னு நிற்பாங்க இவங்க. நான் சொல்கிறது தான் கரெக்டு. இந்த ஆர்கியூமெண்ட்டே அங்கே அந்த உறவுகளை வந்து பிரித்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வீட்டில் இருக்கிறத விட வெளியில் வந்து ரொம்ப மிங்கிள் ஆகக்கூடியவர்கள். இவங்களுடைய அந்த ஜாலியாக பழகிறதே வந்து எதிர்த்தரப்புக்கு அது வேற மாதிரி ஒரு ஈகோ கிளாஷையும் அங்கே ஏற்று எடுத்துக்கொண்டு வந்துடும். சனி உச்சமாகக்கூடிய வீடு இவங்க இடத்துல. அதனால உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் வேணும். இப்போ சனி டேக் பண்ணியிருக்கிறது ஆறாம் இடத்தை டேக் பண்ணி பன்னெண்டாம் இடத்தை பார்த்துட்டாரு. உடனே என்ன பண்ணணும், ஒரு முப்பது முப்பத்தைந்து வயதை கடந்துருச்சு அப்படின்னாலே முதல்ல போய் ஒரு ஹெல்த்து மாஸ்டர் ஹெல்த்து செக்கப் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். இது ஆறுலேருந்து அறுபது வயசுல இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு சின்ன உடல் உபாதைனாலும் நீங்களாக நான் கை வைத்தியம் செய்கிறேன்லாம் சொல்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியவர்கள் துலா ராசி மங்கையர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளுக்கு சனி ஆறுல இருந்து எங்கே பார்க்குவார்? நம்மளுக்கு எட்டாம் இடம். ஏன்னா அவர் பார்க்கக்கூடியது ஆறாம் இடம் தீர்க்கக்கூடியது, எட்டாம் இடம் தீர்க்க முடியாத அப்படின்றத வந்துடும். அப்போ நம்ம சின்னதாக இருக்கும்போதே நம்ம ஸ்டெப் எடுக்கணும்னா அது நீண்ட கால தீர்க்க முடியாத நோயாக போயிடும். அதே போல் கடன் விஷயங்களில் குடும்ப செலவுக்காக வாங்குறேன், குழுவில் வாங்குறேன், மகளிர் குழுவில் வாங்குறேன், அதே போல் நான் வந்து பேங்க்கில் வாங்கிட்டேன், இல்லை என் நகையை அடமானம் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப கவனம். தேவையில்லாமல் பண விஷயங்களை ஹேண்டில் பண்ணுவதில் ரொம்ப கவனமாக இருந்துடணும் துளாராசி அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதே போல் இந்த காலகட்டம் வந்து ரெட் அலர்ட்னு ஒரு பீரியட் கொடுத்துருக்கோம். என்னம்மா ரெட் அலர்ட் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்மளுக்கு ஜூன் ஆறுலேருந்து ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் பதினோராம் இடத்துல தான் செவ்வாய் இருப்பார். செவ்வாய் உங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு கூடியவர், கூட கேது இருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்திற்கு செவ்வாய் வந்துடும். அப்போ நேரம் எங்கே பார்க்கும்? நமக்கு சனீஸ்வர பகவான் தான் பார்ப்பார். உங்களுக்கு சனீஸ்வர பகவான் நாலு ஐந்துக்கு உடையவராகவும் ஆயிடுறாரு. இந்த காலகட்டம் நீங்கள் என்ன பண்ணணும்னா நிறைய ஒரு எதிர்த்தரப்பு கிட்ட பணம் கொடுக்கல் வாங்கல்ல, வண்டி வாகனங்களில் செய்யும் பொழுது ஒரு சூடான பொருட்களை கையாள்வதிலிருந்து, அதே போல் கேஜெட்ஸில் நம்ம எதிர்த்தரப்பு கிட்ட பழகிறதுலேருந்து, இரவு நேர பயணங்களை தவிர்ப்பதுலேருந்து, உடல் ஆரோக்கியத்திலேருந்து, நம்ம கணவன் கிட்ட நம்ம கமிட்மெண்ட்ஸில் பணம் கொடுக்கல் வாங்கல, கணவருக்கு தெரியாமல் ஒருத்தர் கொடுத்தேன், எங்களுக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு கொடுத்துட்டேன், இல்லை எங்கள் நாத்தனார் கேட்டாங்க கொடுத்துட்டேன்னு கணவனுக்கு தெரியாமல் எதுவும் இந்த காலகட்டம் வைத்துக்கொள்ளக்கூடாது. கணவன் மனைவி இந்த காலகட்டம் கருத்தொருமித்து, அதே போல் மூன்றாவது ஆட்கள் சொல்கிறதையும் கேட்டு குடும்பத்தில் பிரச்சனை பண்ணக்கூடாது. இந்த காலகட்டம் நம்பிக்கை வந்து கூடுதலாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம பணம் கொடுக்கல் வாங்கல, விலையுயர்ந்த பொருட்களை கையாளுறதுலேருந்து ரொம்ப கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம். நம்ம உணவு பழக்க வழக்கங்களில் இந்த மூன்று மாத காலம் நம்ம சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் இப்போ ஒரு நாலு எட்டு பன்னெண்டாம் இடத்துலேயே தசை நடத்துது, அந்த இடத்துக்கு இப்போ செவ்வாயே வரப்போகிறார். அப்போ நம்ம அப்யூஸ் சின்ன குழந்தைகளாக இருந்தால் நாலு எட்டு பன்னெண்டாம் இடம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதே வந்து ஒரு மைனஸான புள்ளிகள்லாம் சம்மந்தப்பட்டுச்சுன்னா குழந்தைங்க நம்ம கண்காணிப்பில் இருக்கணும், நம்ம விட்டு கூட்டு கொண்டு வரணும். பெண்களாக இருந்தால் இது சுக்கிரனுடைய வீடு, ஒரு அசிங்கம் அவமானத்தை தாண்டி தான் அந்த சுக்கிரனுடைய வீட்டில் இருக்க பெண்கள் வரணும். இவங்க நல்லது கெட்டதுக்கு இவங்களே பொறுப்பேற்றுக்கிறாங்க. ஏன்னா ஒன்றுக்குரியவர் எட்டுக்குரியவர், வெளில இருந்து யாரும் இவங்களுக்கு பற்ற வைக்க வேணாம், இவங்களே இவங்களுக்கு வந்து கொல்லிக்கிட்ட வச்சுக்குவாங்க. அப்போ இந்த காலகட்டம் கேஜெட்ஸ் ஃபோன் விஷயங்களில் நம்ம கவனமாக கையாளணும். இந்த மூன்று மாத காலம் நம்ம ஷேர் பண்ணுற விஷயம், நம்ம ஃபோட்டோ ஷேர் பண்ணுறது, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும்னா எல்லா விஷயங்கள்லையுமே எதிர்த்தரப்புக்கிட்ட, நண்பர்கள்கிட்ட கூட, இப்போ நண்பர்கள்லாம் நம்ம நம்ம கஷ்டப்படுற வரைக்கும் நீ அப்படி பண்ணி இப்படி பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் அவங்கள விட ஒரு ஸ்டெப்பு மேலே போகிறீங்கன்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல வைத்தறிச்சல் படுறது நம்ம கூட இருக்கிறவங்க தான். இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. அப்போ இந்த காலகட்டம் இறைவனை தாண்டி உண்மையானவர்கள் எவரும் இலர் அப்படின்னு மட்டும் எடுத்துக்கணும். ரொம்ப நட்பாக இருந்து நம்ம கைட் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஏதோ ஆயிரத்தில் ஒன்று நூற்றுல ஒன்று தான். இப்போ இருக்கக்கூடிய காலம் ராகுடைய காலங்களில் நிறைய பொய் பித்தலாட்டம் இதுதான் இருக்குது. போன காலகட்டங்களில் இப்போ ஒரு நாற்பத்தைந்து வயது நடுத்தர பெண்மணிகளாக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கடன் பிரச்சனை, உடல் உபாதை, உறவுகள் சார்ந்த பிரச்சனை, இப்படின்னு பல பிரச்சனைகளை கண்டவங்க. இதே ஒரு அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறோன்னா செவனே இருங்க. ஏன்னா எதையும் கண்டுக்காதீங்க. என் மருமக சரியில்லை, பேரம்பேத்தி சரியில்லை, அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன், இதெல்லாம் போகக்கூடாது. உங்கள் ரொட்டீன் லைஃப் சிறப்பாக அமைஞ்சா போதும்னு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் மேற்கொண்டு ஒரு ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டு இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு வந்து டிரான்சிட்டில் உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு குரு வந்து உச்சமாகக்கூடிய காலம்லாம் உங்களுக்கு ஏற்கனவே குரு ஒன்பதில் பாக்கியத்திலிருந்து ஸ்தான பலத்தோடு உங்களுடைய ராசியை பார்க்குறாரு, நல்ல தெளிவை கொடுத்துருவார். இது வரைக்கும் இருந்த அந்த குழப்பம்லாம் இருந்து இல்லையா, அப்போ இன்னும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு ஏற்கனவே உங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த காலகட்டம் நல்லா சிறப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வீடு, வாகனம், வண்டி யோகத்திலேருந்து நல்ல திருமண வாழ்க்கையிலேருந்து இதெல்லாம் கொடுக்க காத்து கொண்டிருக்காரு. அப்படி இருந்தாலும் கூட இந்த ரெட் அலர்ட்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று மாத காலங்கள் நான் சொன்ன விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் நான் அந்த என்னென்ன விஷயம் நோட் பண்ணிக்கோங்க.
திருப்பி நம்ம சொன்னோம்னா நம்ம இன்னும் தான் நம்மளுக்கு நேரம் தான் இங்கே நம்மளுக்கு எடுத்துக்கொண்டு போகும். அப்போ இந்த மூணு மாத காலம் அனைத்து விஷயங்களையும் கவனமாக, பொறுமையாக, நிதானமாக, அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் இறை வழிபாடு இந்த காலகட்டம் தேவை. அதற்கப்புறம் இந்த வருடம் வந்து மிகப்பெரிய லைம் லைட்டில் உங்களுடைய நிறைய குழப்பம் வரும். ஐந்து இருக்க ராகு இதை கொடுத்துரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் லவ் பண்ணுறது, முகம் முன்பின் தெரியாதவர்கள் லவ் பண்ணுறது, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டை லவ் பண்ணுறது, இதெல்லாம் கவனமாக இருக்கணும். இதே உறவு கிரகங்கள்லாம் தசை நடத்துது, செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் தசை நடத்துகிறாங்க அப்படின்னும் போதெல்லாம் கவனமாக இருக்கணும். ஒரு நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே அந்த தசா புத்திகளாக வரதுனா தேவையில்லாமல் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அஃபேரை கொடுத்துரும். அதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக மாறிடும். இந்த காலகட்டம் உங்கள் புத்தி கூர்மை, அறிவுத்திறனை, உங்களுடைய இன்பில்ட் நாலேஜை வந்து டெவலப் பண்ணி உங்களை நீங்கள் வந்து வெளியில் வந்து காட்டிக்கொள்ளும்பொழுது மிகப்பெரிய சாதனையாளராக நீங்கள் உருவாகக்கூடியவர்கள், மிகப்பெரிய லைம்லைட்டில் வரக்கூடியவங்க. அது எந்த துறையாக இருந்தாலும் பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த காலகட்டம் வந்து மிகப்பெரிய லைம்லைட்டில் வந்து நீங்கள் தெரியக்கூடியவர்கள், சாதிக்கக்கூடியவர்கள். உங்கள் இன்பில்ட் திறமை வெளிப்பட போகுது. இது வரைக்கும் எனக்கு ஒரு அங்கீகாரமே கிடைக்கலம்மா, எனக்கு இவ்வளோ திறமை இருக்குது, நான் வந்து எங்கள் வீட்டில் கூட எனக்கு வந்து அதை சொல்ல முடியாது. நல்லா பாடக்கூடியவர்களாக இருப்பாங்க, வெறும் கிச்சன் சிங்கராக இருப்பாங்க, நல்லா வரையக்கூடியவர்களாக இருப்பாங்க, நிறைய ஒரு கைத்தொழிலாம் பண்ணி ஒரு இந்த இதெல்லாம் கிராஃப்டெல்லாம் பண்ணி இப்போ மிகப்பெரிய ஒரு இது சாதனை செஞ்சிருவீங்க. இந்த காலகட்டம் வந்து அழகு துறையாகட்டும், விளையாட்டு துறையாகட்டும், நம்ம வந்து ஒரு கம்ப்யூட்டர் துறையாகட்டும், மருத்துவத்துறை, எந்த துறையில் இருக்கிறீங்களோ நீங்கள் ஆறு வயதுலேருந்து அறுபது வயது வரைக்கும் சாதித்து மிகப்பெரிய வந்து வெற்றி கொடியை நாக்க நாட்டக்கூடியவர்கள் துளாராசி லக்னக்கார பெண்கள்னு சொல்லலாம். நல்ல ஒரு பொருளாதார வருவாய், பொருளாதார ஏற்றம், இதுதான் அவங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நல்ல தொழில், வேலை வாய்ப்பு, மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை, குடும்பத்தில் வந்து கணவருடைய ஒத்துழைப்பு, இதெல்லாம் வேணுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்குலாம் நல்ல அருமையாகவே இருக்குது இந்த காலகட்டம். உங்களுடைய அனைத்து தேவைகள், அபிலாஷைகள் எல்லாம் பூர்த்தி செய்து கொள்ளுங்க. உங்கள் குழப்பத்தை மட்டும் விட்டுருங்க. அந்த குழப்பம் தீர்வதற்கு குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. இந்த காலகட்டம் திருவுடை அம்மன், வடிவுடை அம்மன், கொடியுடை அம்மன், இந்த மூன்று அம்மனும் சென்னையிலேயே தான் இருக்காங்க. திருவுடை அம்மன் எங்கே இருக்காங்கன்னா மீஞ்சூரில் இருக்கக்கூடிய மேலூரில் இருக்கிறாங்க. வடிவுடை அம்மன் வந்து திருவெற்றியூரில் இருக்கிறாங்க. கொடியிடை அம்மன் வந்து திருமுல்லை வாயில் நம்மளுடைய மாசிலாமணீஸ்வரர் கோயில் இருக்கக்கூடிய அம்மன் தான். இந்த மூன்று அம்பாலை நீங்கள் வந்து ஒரு பௌர்ணமியிலையோ இல்லை நீங்கள் பிறந்த கிழமையிலையோ இல்லை எப்போ நேரம் கிடைக்குதோ நீங்கள் சென்று வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை காணலாம். இந்த அம்பாள் தான் உங்களுக்கு வந்து அனுகிரகம் பண்ண போகிறா. அந்த அம்பாள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றக்கூடிய மாற்றங்களுக்கு வந்து அளவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சுக்கிரனுடைய வீடான உங்களுக்கு இந்த காலகட்டம் ராகு மிக சிறப்பாக உங்களுக்கு கை கொடுத்து உங்களுக்கு நல்ல ஒரு புகழை கொடுக்கணும், நல்லா லக்ஸுரியாக வாழணும், அதான் கொடுக்க போகுது. பதினொன்றில் இருக்கிற கேது உங்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தையும் கொடுத்து உங்களை வந்து ஒரு ரொம்ப சிறப்பாக ஒரு நாலு பேருக்கு வழிகாட்டுற மாதிரியும் காட்ட போகுது. அதற்கு இந்த அம்பாள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி அந்த இதுக்கு இடம்லாம் போக முடியாது, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த படத்தை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் விளக்கேற்றி நம்ம கனகதாரா சோஸ்திரம் சொல்லி கொண்டு வரும்பொழுது, அபிராமி அந்தாதி பாடலை சொல்லும் பொழுது, லலிதா சிரிசதி, அதே போல் நம்மளுக்கு வந்து லலிதா திரிசதி, லலிதா சாஸ்திரநாமம் இதெல்லாம் கேட்டுக்கொண்டு வரும்போது, லக்ஷ்மி சாஸ்திரநாமம் இதெல்லாம் கேட்டுக்கொண்டு வரும்பொழுது, அதே போல் துளசிக்கு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது, நெய் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது, முடிஞ்சால் காலைல ஆறு டு ஏழு சுக்கிரவாரில் பண்ணுங்க. இல்லை இரவு எட்டு டு ஒம்போதோ, இல்லை மாலை ஐந்தரையில இருந்து நம்ம வந்து ஆறு பத்துக்குள்ளே அந்த கோதிரி நேரம்னு சொல்லுவாங்க, அந்த சாயங்கால வேலையில் இந்த பிரதோஷ வேலையாகவும் கனெக்டிவிட்டி ஆகிடும். அந்த நேரத்தில் வழிபடும் பொழுது மிகச் சிறப்பான பலன்கள். எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் முடியுமோ சர்வீஸ் நிறைய பண்ணுங்க. சர்வீஸ்ன்றது தான தர்மம், வாயிலா பிராணிகளுக்கும் இதுதான் உன் பரிதியில் ஒவ்வொன்றும் சொல்லி கொண்டு வரேன். அதையும் செய்யும் பொழுது உங்களுக்கு மிகச் சிறப்பான மாற்றம் ஏற்றம் துலாமுக்கு இருக்குது நல்லா. ஏன்னா துலாமுக்கு நான் ரொம்ப உத்வேகமாக சொல்கிறேன், நிறைய கஷ்டப்பட்டாங்க பெண்கள். இனிமே துலாம் தூள் பறக்கும் அப்படின்னு சொல்லலாம். துலா ராசி லக்னக்கார பெண்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னெண்டு ராசிக்கும் உரிய சிறப்பான பலன்களை பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு சஜஷன்லாம் வேணும்னா, ஏன்னா பிறந்த ஜாதகங்கள் தான் வந்து முழுமையான பலனை சொல்லலாம். இது வந்து ஒரு முப்பது சதவீதம் உங்களுக்கு ஒத்து வந்தாலே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் தசாபுதிக்கு ஏற்ற மாதிரி இந்த கிரகங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணம் கொடுக்க போகுதா, இல்லை பொருளாதார வளர்ச்சியை கொடுக்க போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை தான் நம்ம வந்து பார்த்து தெரிந்து கொள்ளணும். அதற்கு கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த காலகட்டம் பெண்களுக்கு ஒரு ரெட் அலர்ட் நேரம் கொடுத்துருக்கேன். செப்டம்பர் பதிமூணு வரை ரொம்ப கவனம். அதே போல் நல்ல ஒரு லைம் லைட்லாம் ஒரு சிலருக்கு அக்டோபர் டு நவம்பர்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இதை சிறப்பாக பயன்படுத்தி கொள்வதற்கு அமிர்த நேரத்தை தவற விட்டுடாதீங்க. அமிர்த நேரம் வந்து ராகு காலத்தில் வரக்கூடிய இருபத்தி நாலாவது நிமிடம். ஒவ்வொரு பதிவிலும் சொல்லியிருக்கிறேன். பெண்கள் இதை குறிப்பாக கடைபிடிக்கணும். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய நாலு டு நாலரை, வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பதினொன்றரை டு பன்னெண்டு மௌனமாக இருந்து துர்கையை குங்கும அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது, ஆலயங்களுக்கு சென்றீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை உதிரியாக வாங்கி ஒரு மஞ்சள் பாக்கெட்டு ஒரு குங்குமம் பாக்கெட்டோடு கொடுக்கும் பொழுது, நிறைய தான தர்மம் பண்ணும்பொழுது மிகப்பெரிய பூம் உங்கள் வாழ்க்கையில் காத்திருக்குது. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.